Hi guys, welcome back. என்னடா ஒரு ட்ரெயின் காலியாக இருக்குது, எந்த ட்ரெயின் இது அப்படின்னா, ஆமாம், திருவண்ணாமலை ட்ரெயினுங்க இது. திருவண்ணாமலையிலேருந்து விழுப்புரம் போகக்கூடிய திருவண்ணாமலை விழுப்புரம் பேசஞ்சர் எக்ஸ்பிரஸ். ஸோ இந்த ட்ரெயின் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆக்சுவலி நான் வேலைக்கு போயிட்டுருந்தேன். வேலைக்கு போயிட்டு இருந்தப்போ சரி எடுக்கலாம் இந்த வீடியோ. ஏன்னா அங்கேருந்து எடுக்க முடியல. என்னென்னா எனக்கு வீடு, நான் வேப்பம்பட்டில் இருக்கேன். வேப்பம்பட்டிலேருந்து நான் டெய்லியும் வேலைக்கு வந்து கிண்டிக்கு போகணும். ஸோ நான் வந்து சரி அங்கேருந்து எடுக்கலான்னு பார்த்தா டைமே சுத்தமாக கிடைக்கல. ஏன்னா அவ்வளோ ரஷ்ஷு, சரியான ரஷ்ஷு. இப்போ தான் இந்த ட்ரெயின் காலியாகவே ஆச்சு. திருவண்ணாமலை டு தாம்பரம் பேசஞ்சராக இந்த ட்ரெயின் வந்து ஒரு நம்பரில் ஆப்ரேட் பண்ணிவிட்டு, நம்பர் அது இன்றைக்கி தான் நான் இந்த ட்ரெயினை பார்த்தேன். திருவண்ணாமலை டு தாம்பரம் பேசஞ்சராக ஒரு நம்பரில் வந்து போகும், தாம்பரம் டு விழுப்புரம் பேசஞ்சராக ஒரு நம்பரில் போகும். அதாவது தாம்பரம் டு விழுப்புரம் பேசஞ்சர் வந்து ஒரு லோக்கல் ட்ரெயினாக ஒரு மெமு ட்ரெயின் ஒன்று போகும்ல, அதே ட்ரெயின் தான் இது. அது வந்து காலையில் கிளம்புவோம். அதே மாதிரி வண்டியை வந்து இங்கே திருப்பி விட்ருக்காங்க போலதுக்கு. ஸோ அந்த வண்டி தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இந்த ட்ரெயின் வந்துச்சு, எக்மோர் வந்துச்சு. ஸோ இது ஒரு சின்ன பிளாகாக கவர் பண்ணுவோம். சரி, கோச் எல்லாம் எப்படி இருக்குது எல்லாமே பார்ப்போம். சின்ன வீடியோ தான். ஆக்சுவலாக வேலைக்கு போயிட்டு இருந்தப்போ எடுக்கிறேன், அவ்வளோதான். திருவண்ணாமலை லோக்கல் ட்ரெயின் ஒன்று இருக்கு இல்லையா, பீச்லேருந்து 6 மணிக்கு கிளம்பும்போது அதே ட்ரெயின் வந்து எக்ஸ்பிரஸாக மாற்றிட்டாங்க. லிமிட்டட் ஸ்டாப்பிங் மட்டும்தான் இனிமே நிற்கும். இந்த ட்ரெயின் எக்மோர் ஸ்டேஷன் ஸ்கிப் பண்ணிட்டு போகிறாங்க. எக்மோர் ஸ்டேஷன் இந்த வண்டி நிற்காது போல். ஆ நிற்கிதுப்பா, சாரி, நிறுத்திட்டு தான் வராங்க. எக்மோர்லேருந்து ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. நார்மலாக நம்ம திருவண்ணாமலை ட்ரெயின் வந்து மெமு லோக்கல் ட்ரெயினாக இருந்தால் எப்படி ஸ்டாப்பிங்ஸ் இருக்கும்னா, இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி திருவண்ணாமலைலேருந்து கிளம்புனோடனே ஃபஸ்ட்டு ஆரணி அந்த எல்லா அங்கே லோக்கல் ஸ்டாப்பிங்காக நின்று, அதுக்கப்புறமா வந்து வேலூர் வந்து, அதுக்கப்புறம் காட்பாடி, அரக்கோணம், திருவள்ளூர், வேப்பம்பட்டு, திருநின்றவூர், வில்லிவாக்கம், பெரம்பூர் இப்படி ஸ்டாப்பிங் வந்து, அதுக்கப்புறம் பீச்லேருந்து நம்மளுக்கு வந்து மேல்மருவத்தூர் மெமு மாற்றுவாங்க இல்லையா, அப்போ வந்து எல்லா லோக்கல் ஸ்டேஷனும் நிற்கும். பட் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, திருவண்ணாமலையிலேருந்து டேரெக்டாக தாம்பரம் பேசஞ்சராக இந்த ட்ரெயினை மாற்றிட்டாங்க இல்லையா, ஸோ மாற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து விழுப்புரம் பேசஞ்சராக இந்த வண்டி. கோச் டூர் பார்த்துருவோம். ஸ்லீப்பர் கோச் தான், நல்லா சீட்லாம் நல்லா நீட் அண்ட் க்ளீனாக சூப்பராக இருக்குது. நம்ம ஆளுங்கள்ல, இந்த நார்த்து ட்ரெயின் தான் கேவலமாக இருக்கும். ஒருத்தர் கிடையாது இந்த கோச்சில். இந்த கோச்சுக்கு நம்ம தான் ஆளினால். பேகை வேறு இங்கே விட்டாச்சு. ஆமாம், பேக் வேறு விட்டு போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஆக்சுவலி நான் போகிறதுக்கு வந்து இந்த ட்ரெயினை வந்து நான் ஆக்சுவலி யூஸ் பண்ண மாட்டேன் எப்போவுமே. நான் வந்து பஸ்ஸில் தான் போவேன் எங்கள் வீட்டாண்டது. பட் இப்போ இந்த மாதிரி லிமிட்டட் ஸ்டாப்பிங் கொடுத்து இந்த எக்ஸ்பிரஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. அதுவும் தாம்பரம் டேரெக்டாக அப்படியே போவோம். இருந்தாலும் லிமிட்டட் ஸ்டாப்பிங் கொடுத்து போகுது அப்படிங்கிற போது நம்ம வந்து இந்த ட்ரெயினை யூஸ் பண்ணிக்கலாம் போல இருக்கு. இனிமேல் நானும் டெய்லி வேலைக்கு போகும்போது இந்த வண்டி தான் யூஸ் பண்ண போகிறேன். எக்மோர்லேருந்து விழுப்புரம் போகிறதுக்கு நீங்கள் இந்த ட்ரெயினை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா காலியாக இருக்குது, தெரியல, நல்லா காலியாக இருக்குது இந்த வண்டி. நீங்கள் எக்மோர்லேருந்து விழுப்புரம் போகிறதுக்கு, தாம்பரம்லேருந்து விழுப்புரம் போகிறதுக்கு தாராளமாக இந்த ட்ரெயினை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வைகை எக்ஸ்பிரஸ்ஸு, சோழன்னு சொல்லி அந்த வண்டியில் கஷ்டப்பட்டு போகிறதுக்கு இந்த வண்டி எவ்வளோ பெஸ்ட்டு. இதை யூஸ் பண்ணுங்கள் விழுப்புரம் போகிறதுக்கு, ஒரு நல்ல வண்டி. நம்ம சேனலில் ஆல்ரெடி இந்த ட்ரெயின் நான் வந்து லிஸ்ட்டில் சேர்த்து தான் வச்சுருக்கேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் இந்த வண்டி பண்ணணும்னு ஒரு இதுவில் தான் இருக்கேன். பட் டைம் கிடைக்க மாட்டேங்குது, வேலைக்கு போகிறோம், ஒன்றும் டைம் கிடைக்க மாட்டேங்குது இல்லையா? ஸோ அதனால தான் இந்த வண்டி அப்படியே வச்சுருக்கேன். ஓ, இப்படி ரன் ஆகுது இல்லை. இனிமேல் நம்ம இந்த ட்ரெயின் ட்ரை பண்ணி ஃபுல் ஸ்ட்ரெச் விழுப்புரம் வரைக்கும் ஓடுறோம். எல்லோரும் நோட் பண்ணிக்கணும்ப்பா. அடுத்த ஒரு 10 நாள் இல்லை 10 நாள் கழிச்சு இதே ட்ரெயினில் நம்ம திருவண்ணாமலை டு விழுப்புரம் வந்து ட்ராவல் பண்ணி வீடியோ போட போகிறோம். இந்த விஷயம் எனக்கு தெரிய வந்துச்சு. ஸோ நம்ம விடக்கூடாது. திருவண்ணாமலையிலேருந்து வர ட்ரெயின் வந்து பீச்லேயே மொத்தமாக காலியாகிடும். எக்மோருக்குலாம் ரொம்ப காலியாக தான் போகுது இந்த வண்டி. இப்போ இந்த கோச், அந்த கோச்சில் வந்து நான் ஒரு அண்ணன், 2 அண்ணன் இருக்காங்க. இந்த கோச்சில் நம்ம ஒரே ஒருத்தர் தான். சரி வாங்க, பேக்கை தூக்கிட்டு கோச் டூர் காட்டிடுறேன். 2-3 பேர் இருக்காங்க இல்லையா? பாத்ரூம் பார்த்துடலாமா? பக்கா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து இந்த மாதிரி சீட்டிங் டைப்பு. அதாவது வந்து 3 பேர் வந்து எதிர் எதிர பேஸ் பண்ணி உட்கார்ற மாதிரியான சீட்டிங் டைப் தான் இந்த திருவண்ணாமலை வண்டிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரி ஓகே, நம்ம இந்த ட்ரெயினை வந்து நம்ம ட்ரை பண்ணிடலாங்க. இருங்க, நான் இந்த நிறைய ஒர்க் இருக்குது, அந்த ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு நம்ம வந்து இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை இல்லையா? ஸோ திங்கக்கிழமை இந்த ட்ரெயினை நம்ம ட்ரை பண்ணிடலாம். செவ்வாய்க்கிழமை வீடியோ வந்துடும். செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் இந்த ட்ரெயினை பற்றி ஃபுல் டீட்டெயில் வந்து வீடியோ வந்துடும். செவ்வாய்க்கிழமை. திங்கக்கிழமை நம்ம நைட்டு கிளம்புறோம். ஓகேவா?
அதாவது நீங்கள் வந்து சாப்பிட்றது சாப்பிட்டுக்கிறதுக்கு எல்லாமே ட்ரெயினில் எல்லாமே விற்றுட்டு தான் வராங்க. நான் வந்து வேப்பம்பட்டிலேருந்து ட்ராவல் பண்ணிட்டு வரேன் இந்த ட்ரெயினில். வேப்பம்பட்டு இந்த ட்ரெயினுக்கு ஸ்டாப் இருக்குது. ட்ராவல் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன் திருவண்ணாமலைலேருந்து. ஆக்சுவலி சடன் பிளானாக தான் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். வேலைக்கு போகிறேன்னு சொல்லும்போது அங்கே போயிட்டு வாங்க பார்ப்போம், இந்த கோச்சை பார்ப்போம். அடுத்தடுத்த கோச்சு இது ஒரு பார்க்கணும். அவ்வளோதான், இதுக்கு மேலே கோச் மூடி இருக்குல்ல. ஓகே, சூப்பராக இருக்குது, நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஃபோனை வந்து சார்ஜ் போட்டு இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. 1 2 3 4 5 6 கொடுத்துருக்காங்க. ஃபேன் சுவிட்சஸ் இருக்குது. நீங்கள் சார்ஜ் போட்டுக்கிறதுக்கு வந்து இருக்குது. இடம் அங்கங்கே இருக்கும். ஃபேன் சுவிட்ச் தான் முக்கால்வாசி இருக்குது. சார்ஜ் போட்டுக்கிறதுக்கு எங்கேயும் இடத்த காணும். நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருந்த மாதிரி லோக்கல் ட்ரெயினாக இருந்தப்போ எல்லா ஸ்டாப்பும் நிற்கும். எக்ஸ்பிரஸ் ட்ரெயினாக இருக்கிறப்ப லிமிட்டட் தான் சொன்னேன் இல்லையா. டி நகர் நிறுத்தியிருக்காங்க. அதாவது Mambalam railway station, Mambalam T Nagar அப்படின்னு சொல்லலாம். மாம்பழம் நிறுத்தியிருக்காங்க. இந்த மாம்பழம் ரயில்வே ஸ்டேஷனும் கிண்டியும் நிற்கும். கிண்டி நிற்கிதான் தெரியல, கேட்டப்போ நம்ம திருவண்ணாமலை திருவண்ணாமலையிலேருந்து நீங்கள் இந்த ட்ரெயினில் வரீங்க அப்படின்னா சிட்டிக்குள்ளே, சென்னை சிட்டிக்குள்ளே மாம்பழம் ஸ்டாப்பிங் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கிண்டி நிற்கிதான் தெரில, நான் இப்போ செக் பண்ணிட்டு சொல்கிறேன். கிண்டி, ஏன்னா நான் கிண்டி தானே போகணும் அப்படின்னா அப்படியே இறங்கிக்கலாம், இல்லைன்னா பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஸோ பார்க்கலாம் கிண்டி நிற்கிதான்னு சொல்லிட்டு. சிட்டிக்குள்ளே மாம்பழம் ஸ்டாப்பிங்கும் கொடுத்துருக்காங்க. கிண்டி நின்னா கிண்டி ஸ்டாப்பிங் ஆட் ஆகும். ஸோ இது நிற்கும். ஓகேவா? பல்லாவரம் நிற்காது. அதுக்கப்புறமா வேறு எங்கேயும் நிற்காது. கிண்டி ஸ்டேஷன்னா கிண்டி விட்டால் தாம்பரம் தான். நடுவில் எங்கேயும் ஸ்டாப்பிங் நிறுத்திருக்காது. ட்ரெயின் நான் எப்படி தெரியுமா பிளான் பண்ணியிருக்கேன்? ஃபஸ்ட்டு இங்கேருந்து திருவண்ணாமலைக்கு இதே ட்ரெயினில் நான் திங்கக்கிழமை வந்துடுவேங்க. திங்கக்கிழமை இதே ட்ரெயினில் திருவண்ணாமலைக்கு நான் வ்ளாக்லாம் எடுக்காமல் போயிடுவேன். போயிட்டு திருவண்ணாமலை டு விழுப்புரம் வந்து இந்த ட்ரெயினில் நம்ம ஜேர்னி கவர் பண்ணலாம். அதுதான் கரெக்டாக இருக்கும்.
நிற்காது இந்த ட்ரெயின் வந்து கிண்டி நிற்காது. நம்ம வந்து வேலைக்கு ஆஃப் டே பர்மிஷனில் தான் போகிற மாதிரி கிண்டி நிற்காது இந்த வண்டி. உங்களுக்காக மட்டும் தான் தாம்பரம் போகிறேன். இல்லைன்னா கிண்டியே டி நகரில் இறங்கி அங்கேருந்து பஸ்ஸில் போயிடுவேன். உங்களுக்காக இந்த ட்ரெயின் இது பண்ணுறதுக்காக தாம்பரம் போயிட்டு அங்கேருந்து பட்டு நம்ம பஸ்ஸில் கிண்டிக்கு போயாச்சு. இதுதான் நம்ம இறங்க வேண்டிய ரயில்வே ஸ்டேஷன். நிற்கிதான்னு பார்க்கலாம். ஏன்னா வேலைக்கு டைம் ஆயிடுச்சு. நின்றுச்சுன்னா நல்லா தான் இருக்கும். இல்லை நிற்கலைன்னா ரொம்ப கஷ்டம். உங்களுக்காக வீடியோ எடுக்கிறதுக்கோசம் நான் போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ரன்னிங்கில் கூட இறங்க முடியாது. பார்க்கலாம். அதான் இந்த ட்ரெயினை எம்டி சிப்காட், சென்னையுடைய முக்கியமான சிப்காட் பகுதியான கிண்டி ஸ்டாப்பிங். திருவண்ணாமலையிலேருந்து தாம்பரம், திருவண்ணாமலையிலேருந்து விழுப்புரம் வரைக்கும் ஃபுல் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரே இன்ஜின் இதுதான், வேக் 9. இந்த இன்ஜின் தான் ஃபுல் பண்ணுது. அவ்வளோதாங்க. நான் பிளான் உங்களுக்கு சொன்ன மாதிரி இங்கேருந்து திங்கக்கிழமை நைட்டு கிளம்பி திருவண்ணாமலை போய்ட்டு திருவண்ணாமலையிலேருந்து விழுப்புரம் இந்த ட்ரெயின் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. அதுதான் சரிப்படும். ஏன்னா சாயந்தரத்தில் ரொம்ப மோசமாக இருக்கும் இந்த வண்டி. ஸோ கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த வீடியோ வந்து ஆக்சுவலி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் போயிட்டேன், நான் வேலைக்கு போயிட்டு வீடியோலாம் வந்து எண்டு கடை கொடுத்துட்ருக்கேன். ஆக்சுவலி நான் வந்து டெய்லி நாளையிலேருந்து நான் கூட அந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் தான் யூஸ் பண்ண போகிறேன். வேப்பம்பட்டு டு கிண்டி போகிறதுக்கு நான் அந்த ட்ரெயின் தான் யூஸ் பண்ண போகிறேன். நிறுத்துகிறாங்க கிண்டி வந்து நிறுத்துகிறாங்க. கிண்டி வந்து இந்த ட்ரெயின் நிற்கும். ஸோ லிமிட்டட் ஸ்டாப்பிங் தான். இப்போ நார்மலாக வந்து பார்க்கு, ஃபோர்ட்டு, கிண்டி தாண்டி நம்ம இறங்குன ஸ்டேஷன் தாண்டி பாருங்க சென்ட் தாமஸ் மவுண்ட்டு, அதுக்கப்புறம் பல்லவா, அது இது நின்று போவோம். ஆனால் இந்த வண்டி கிண்டி விட்டால் தாம்பரம் தான், நடுவில் எந்த ஸ்டாப்பிங்கும் இல்லை. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. தாம்பரம் டு விழுப்புரமும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. திருவண்ணாமலை டு தாம்பரமும் இந்த ட்ரெயின் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த வண்டி சரியான கூட்டம், அரக்கோணத்தில் தான் செம்ம ஃபுல்லாகிடுச்சு.